இன்றைக்கு மிக சிறப்பாக பாராட்டு பெற்றிருக்கிற நம்முடைய ஐயா சுருசுக செல்லப்பன் அம்மையார் மங்கையர்கரசி அம்மையார் அவர்களே இவர்களது அருமை மனம அருமை பிள்ளைகள் பாண்டியராஜன் சரவணப்பிரியா அவர்களே சங்கரநாதன் ராஜேஸ்வரி அவர்களே சத்தியன் சங்கீதா அவர்களே ராஜ் ப்ரித்திகா சந்தோஷ் செல்லப்பா ஷகானா என்ற பேரன்பவிகளே இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்து சண்முகநாத பெருமான் அருளை பெற்றும் நம்முடைய ஐயா செல்லப்பன் அவர்களது பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடும் உறவோடும் நட்போடும் பாசத்தோடும் வந்திருக்கிற நம் முன்னாள் அமைச்சர் தென்னவன் அவர்களே நம் அன்புக்குரிய நம்மீது மிகுந்த அன்பு செலுத்துகிற வல்லத்தூர் ஒன்றிய செயலர் அன்புக்குரிய ரவி அவர்களே பாராட்டுதலுக்குரிய நம்முடைய முன்னாள் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குனர் அவர்களே அன்புக்குரிய அருணகிரி அவர்களே மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பெரியோர்களே சார்ந்தோர்களே அன்புக்குரிய கணேச பாண்டியன் அவர்களே அவர்கிட்ட தான் முதல் முதல் அழைப்பு கொடுத்து ஐயாவுடைய பாராட்டு அழைப்ப திருமணத்து வாசல்லே வாழ்க்கை அது சண்முகநாத பெருமானின் அருள் இன்றைக்கு நம் பெருமைக்கும் பாராட்டுதலுக்கு சண்முக பெருமானின் அரமண செம்மல் தான் இன்று சண்முகநாத பெருமான் அதை ஆசீர்வதித்திருக்கிறார் அந்த நிலையிலேதான் இன்றைக்கு நாம் எண்ணிப்பார்ப்பு சண்முகநாத பெருமான் காலம் மறிந்து கருணை புரிகிறவர் அன்புக்குரிய காசு செல்லப்படவர்களே காலம் அறிந்து கருணை புரிகிறவன் தான் சண்முகநாத அவர் அற்புதங்களை எழுதி காட்ட முடியாது அவர் எல்லோருக்கும் கருணை வலை புரிகிறவர் மருதுபாண்டியருக்கு தீர்க்க முடியாத ராஜப்பழவை நோயை தீர்த்து அற்பரும் கருணைதான் சண்முகநாதன் அதனாலதான் மேல கும்பிட்ட குளத்தோடு மருது சகோதரர்கள் இமைப்பொழுதும் சோறாத சண்முக பெருமானைக்கு விட்டுக் கொண்டிருந்தாங்க அது மட்டுமல்ல எத்தனையோ அற்புதங்கள் பேசாத குழந்தை அங்கே இன்றைக்கும் திருமண தடை நீங்கவும் குழந்தை பேர் இழைக்கவும் பிணிகள் நீங்கவும் சண்முகநாத பெருமானின் பெருங்கருணைதான் ஏறத்தாழ ரெண்டு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி சண்முகநாத பெருமானை மாலை நேரத்துல வழிபாடு செய்ய அர்த்த ஜாமல் போயிட்டு அந்த சன்னதி முன்பு நின்று பெருமான எண்ணி கரைந்து உருகிக் கொண்டிருக்கிற நேரத்துல பின்னால ஒரு விசும்பல் சத்தம் அந்த விசும்பல் சத்தத்தை கேட்டு வழிபாட முடிச்சிருக்கிறே பார்த்தோம் ஒரு அறுபது வயது அம்மா விழுந்து கூப்பிட்டு கண்ணீர் விட்டார் எந்திரிங்க அம்மா என்னை டாக்டர் இன்னும் பிழைக்க மாட்டேன் கை விட்டுட்டாங்க என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை எனக்கு கேன்சர்னு சொல்றாங்க இனி நான் பிழைக்க மாட்டேன் சண்முகநாத பெருமான் என்ன அந்த நேரத்தில் நீங்களும் வந்துட்டீங்க என் குறைய சொல்கிறேன் அவர்கிட்ட சொல்லுங்கம்மா எப்படியும் சரியாயிரு சொல்லிவிட்டு நாம் வெளியே வந்து ஆறு மாதங்களுக்கு பிறகு நாம் வழிபாட்டுக்கு போகிற ஒரு பகல் வேளையில் நம்மை விட வேகமாக ஓடி அந்த வயது உதிர்ந்து அம்மையார் விழுந்து வணிக இப்ப டாக்டர் சொன்னாங்க எனக்கு அந்த புற்றுநோய்க்கான தடையுமே தெரியவில்லை என்று இதுதான் அவன் அற்புதம் இப்போது நாம் வேண்டுவது சண்முக பெருமான் தார்வாரத்தில் வேண்டும் நிச்சயம் அவர் அவனருளாலே அவன்தான் வணங்கி கிடைக்கும் ஐயா அவர்களை நாம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சிங்கப்பூர் சென்ற போது நம்மை அரவணைத்துச் சென்றார்கள் நம்மை அழைத்து சென்றாங்க பெரிய ஒரு கிராம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எந்த நேரம் பரபரப்பா அந்த நேரத்துல அன்றைக்கு அரை நாள் பொழுதை நமக்கு செலவழித்தார் என்ன பதட்டம் சாமி வந்துட்டாங்க எந்த சாமி வந்துருக்காங்க கையில கிடைச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஐயா ஒண்ணுமே வேணாம் நீங்க என்னோட பேசினாலே போதும் இல்ல இல்ல நீங்க போக அந்த யாருக்காச்சும் கொடுத்தீங்க வாசிச்சு பெரிய அந்த கடையில எல்லாமே இருக்கு இல்லாத பொருளே இல்ல அனைத்தையும் அள்ளி கொடுத்தார் எப்ப பதினைந்து இருபது ஆண்டு எப்போதும் பல நிகழ்ச்சிகள் கலந்துருக்கும் நமக்கு ஞாபகம் ஐயா படிக்கா படிக்காச நிகழ்ச்சியிலையும் பல நிகழ்ச்சிகள் அவர்களும் நிறைய பணிகள் திருப்பணிகள் அதுல குறிப்பா நம்ம கோவிலுக்கு அந்த ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி இப்ப இல்ல பதினைஞ்சு ஆண்டுக்கு அப்ப இப்போதும் நினைத்து பார்க்கிறேன் கீழாநிலை கோட்டைகள் அரிய நாய் திருப்பணி எவ்வளவு பெரிய திருப்பணி படிக்காசையா அவங்க எண்பத்தி நாலு

சிறப்பாக செழுமையாக வனப்பாக எழுப்பப்பட்ட கோவில் அரியணாக்கி வரோம் பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான் கூட சந்திப்பேன் அப்பா இன்னைக்கு அவசரமாக வந்துட்டு போயிட்டோம் இன்னொரு தடவை இந்த பக்கம் கோபுரத்து கோயில் நேரம் வேலைச்சுமை பணிச்சுமை கோமுடியாத கோயில் பார்த்தோம் தென்காசியில பிறப்பும்பா விஷயம் ஆச்சு அந்த கோவில ஒரு கல்வெட்டு இருக்கும் அற்புதமான கல்வெட்டு பிரார்த்தனை மிகப்பெரிய ராஜகோபுரத்தை ஈடுபட்டார் தென்காசி கோவிலை ராஜகோபுரத்தை எழுப்பிட்டாங்க கீழே கையெழுத்து போட்டு என்ன தன் பேர் தெரியாது யாராகிடம் யாராகிடம் இத்தன்காசி பொண்ணாடைய தொழில் யாராவது ஒரு குற்றம் வந்தால் அங்கு வந்து புறப்பார்களை பார் அறிய படித்தேன் பண்ணன் பராக்கிரமப்பாடு இந்த கோவில் ஒரு கல் விழுந்தா அதை யாரு நாளைக்கு எடுத்து வைக்கிறாங்களோ அவங்க பாதங்களில் விழுந்து நான் வணங்குவேன் என்றார் எேற்பட்ட திருப்பணியின் மீது மன்னர்கள் காட்டிய நம்முடைய இன்னைக்கு பாண்டிய காலையார்ப்பு ராஜகோபுரம் வெள்ளைக்காரர்கள் மருது பாண்டியர்களை பிடிக்க முடியவில்லை என்று ராஜகோபுரத்தை வெடிவைத்து காளையார் கோவில் ராஜகோபுரத்தை நீ சரணடையலைன்னா உடனே இடிச்சு தள்ளுவோம் ஆட்சி போனதற்கு கவலைப்படாதவர்கள் அதிகாரம் பறிபோனதற்கு கவலைப்படாதவர்கள் மனைவி மக்களை இழந்தவர்கள் அந்த ராஜகுபுரத்தை இழக்க தயாராக தங்களை தந்து ராஜகுபுரத்தை அப்படியெல்லாம் திருப்பணியை முன்னோர்கள் செய்தார்கள் முன்னோர்கள் செய்த திருப்பணியை இந்நாளில் செய்கிறவர்கள் தான் படிக்காசவர்கள் ஐயா செல்லப்படும் போன்ற இதற்காகவே நாம் அதனுடைய எத்தனை முறை பாராட்டினாலும் தக அதே குறிப்ப அம்மையார் பேர் நிறைய திருப்பணி குறப்படி திருப்பணிக்கு அவங்க பங்கு அம்மையாரு தான் அதை வேகமாக இருக்காங்க அவங்க பேர் சந்தோஷப்படுறாங்க மறும சந்தோஷப்படாது மாங்கியார்கள் மங்கையர்கரசி என்ற பெயர் வரலாற்றில் இடைத்திருக்கிற பெயர் சைவ சமயம் என்றுமே மறக்க முடியாத பெயர் ஏன் சேர்க்கலர் மதுரை மதுரையாண்ட மன்னன் நின்றசீல் நெடுமாறன் அவனுடைய வாழ்க்கை துணைவிதா மங்கையர்கரசி மதுரையில கோவில திறக்க முடியல மீனாட்சி கோவில் உட்பட எந்த கோயிலும் திறக்க சமண மதம் கோலோச்சி கொண்டிருந்த காலம் அப்ப வேதாரண்யத்துல ஞான சம்பந்த பெருமான திருநாவுக்கரசு இருக்காங்க ஞான சம்பந்த பெருமானை அழைத்து கொண்டு வந்த பெருமை குளச்சிறை நாயனாருக்கு மங்கையரசர் இன்றைக்கும் நான் வண்டி பார்க்கணும் புரட்சி சொல்றது எது புரட்சி ஒரு பண்பாட்டை காப்பதுதான் புரட்சி கலாச்சாரத்தை காப்பதுதான் புரட்சி இதிகாச காலத்திலே ஒரு புரட்சி பெண்மணி அரச சபையில் அவள் அவமானப்படுத்தப்பட்ட அரண்மனையில் அவமானப்படுத்தப்பட்டால் நடு வீதியிலும் அவமானப்படுத்தப்பட்டார் வேடிக்கை பார்த்தார்கள் அவள் ஒரு சபதம் செய்தார் என்னுடைய பெண்மைக்கு அவமானம் தேடி தந்த அரசை அழித்தே தீர்வேன் என்ற சபதத்தை எடுத்தால் அவள் தான் பாஞ்சாடி என்ற புரட்சி இது இதிகாச காலத்தில் புரட்சி பெண்மணி காப்பிய காலத்தில் ஒரு புரட்சி பெண்மணி அவள் பெண்மைக்கு அவமானம் இல்லை அவள் கணவனை கொலை செய்து விட்டார் அநியாயமாய் கொலை செய்து விட்டது ஆளும் அரசு நடு வீதியில் அவனை விட்டு கதர்வாள் இந்த ஊரில் பெண்கள் இருக்கிறார்களா இந்த ஊர்ல பெண்கள் இருக்கிறார்களா ஏன் அன்று மதுரையில் பெண்கள் இல்லையா ஏன் அந்த கேள்வியை கண்ணை கேட்டார் நல்ல பெண்மணி இருக்கிற நாட்டில் குற்றங்கள் குறையும் கொலைகள் நிகழாது கனவுகள் இருக்காது காவல் மன்றங்களுக்கு வேலை இருக்காது காவல் மன்றங்களுக்கு வேலை இருக்காது ஆனால் நல்ல பெண்மணி குற்றத்தை குறைப்பார் நல்ல மனிதனை நாட்டுக்கு தருவார் வார் எவ்ரி சக்சஸ் தான் தேர் இஸ் பிகைண்ட் உமன் என்று சொல்வார் அப்படித்தான் கண்ணை சொன்னார் இந்த ஊரில் பெண்கள் இருக்கிறார்களா தன் கணவன் கொலை செய்யப்பட்டதற்கு அன்று ஆளும் அரசுக்கு எது நீதி என்று உணர்த்தியவள் கண்ணகி என்ற புரட்சிப்பட்ட ஆனால் திருமுறை காலத்தில் தமிழர் பண்பாட்டின் மணிமுடி காலத்தில் தமிழர் கலாச்சாரத்தின் உச்சத்தில் ஒரு பெண்மை அவள் பெண்மைக்கு அவமானவில்லை அவள் கணவன் கொலை செய்யப்படவில்லை அவள் கணவன் தடம் மாறிச் சென்று விடுகிறான் தடம் மாறி சென்ற கணவனை மடைமாற்றி நாட்டில் புதிய வரலாற்றை திருத்தி எழுதினார் சைவ சமயத்தை உயிர்ப்பு திருத்தான் அதனால்தான் அவர் பெயரை யார் சொன்னாலும் என் தலை அவர்களை தாங்கும் என்று சொன்னார் சேர்க்கிறார் அவர்தான் மங்கையர்க்கு அரசி என்ற ஐயாவுடைய வாழ்க்கையில இன்பத்தில் துன்பத்தில் சுகத்தில் துக்கத்தில் நன்மையில் தீமையில் வாழ்வில் தாழ்வில் ஏற்றத்தில் இரக்கத்தில் எல்லா நிலைகளில் அம்மையார் உறுதுணையாக இருந்திருப்பது அவர்கள் பெற்ற வெற்றிகளுக்கு கிடைத்த பெருசிரமும் அந்த வகையில் இன்றைக்கு அவர்களை பாராட்டியது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கீழா நிலைக்கு அந்த கோயிலை பார்த்த உடனே ஐயாவை பாராட்டணும் இன்றுதான் சண்முகநாத பெருமான் சன்னிதிகளில் அவரது அருளை அவர்கள் பெறுவதற்காக சண்முகநாத பெருமான் எண்ணி இருக்கிறார் இது சண்முகநாத பெருமானே தந்த பாராட்டி ஆசிர்வாதம் அதை நீங்கள் முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் இந்த வகையில் இன்றைக்கு எத்தனை அர்ப்பணிகள் பாராட்டின வித்தியாசம் மாதிரி படிக்கா செய்யா சொன்னாங்க அந்த உழைப்பாட மக்கள் உழைப்பாடு மந்திரத்தை வாங்காய் காய்க்காய் சிங்கப்பூருக்கு நம்ம இளைஞர்கள் போகிறத பத்தி ஒரு கட்டரை எழுதுவாங்க அடிக்கடி பெரிய அறிஞர் விவாதத்தை சொல்லுவாங்க ஏன் நம்ம இளைஞர்கள்லாம் சிங்கப்பூருக்கு அடிக்கடி போகிறாங்க போறதுக்கு என்ன காரணம் சிங்கப்பூருக்கு ஏன் போறாங்க அங்கே கேள்வி பேசலாம் என்னையும் அவங்க ஆழங்க எங்கள் லோனக்கே வராங்க நீங்க மட்டும் பெரிய வள நா இந்தியா பெரிய வளம் நிறைந்த நாடுன்னு பேசுறீங்க என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையில் ஏந்த வேண்டும் அயல் நாட்டில் பாட்டு பாருங்க ஆனா பாட்டுக்கு எல்லாரும் தான் இங்க வர்றாங்க அதுக்கு அவர் சொல்ற காரணம் சிங்கப்பூர்ல என்ன அப்படி இருக்கு கோப்பை தேடி இருக்கும் சிலர் ரொட்டி துண்டுகளுக்கும் நாங்கள் ஆறு நாடுகளை நம்பியிருக்கோம் சிங்கப்பூருக்காரர் கேட்குறாரு ஒருவப்பை தேடி இருக்கும் சில ரொட்டித் துண்டுகளுக்கும் நாங்கள் ஆறு நாடுகளில் குடிக்கிற மலேசியாவில் இருந்துதான் தண்ணி வருகிறது ரொட்டி துண்டுகள் தாய்லாந்தில் இருந்து வருகிறது இலங்கையில் இருந்து வருகிறது சர்க்கரைவில் இருந்து வருகிறது இவையெல்லாம் வைக்கிற பீட்டான் பாத்திரங்கள் சீனாவில் இருந்து வருகிறது உருவப்பை தேடி இருக்கும் சில ஒட்டி தொட்டுகளுக்கும் ஆறு நாடுகளை நம்பி இருக்கிற எங்களை நோக்கி ஏன் உங்கள் இளைஞர்கள் படையெடுத்து வருகிறார் வந்தார்கள் அந்த நாட்டையும் பலப்படுத்தினார்கள் சொந்த நாட்டையும் எண்ணி பார்த்தார்கள் என்றால் அதுதான் இவர்களைப் போல சிங்கப்பூருக்கு சென்று அயல் நாட்டில் தேடிய செல்வத்தை அங்கேயே வைத்துக் கொள்ளாமல் இங்கிருக்கிற எல்லா மக்களும் நலம் வர வேண்டும் வளம் வர வேண்டும் என்று ஆன்மீக பணிகள் கல்வி பணிகள் சமூக மேம்பாட்டு பணிகள் என்று அவர்கள் ஆற்றுவதை பாராட்டுவதற்கு வார்த்தை இல்லை செம்பல் என்பதற்கு முற்றிலும் இலக்கணமாய் விளங்குகிற அவர்களை நாம் பாராட்ட கருத்து அருமையான பிள்ளைகள் அவர்களுடைய பிள்ளைகள் சத்தியன் பாண்டியராஜன் சங்கரராஜன் சங்கரநாதன் பார்க்கல காசு என்ன பாண்டியராஜனும் சத்தியனையும் பார்த்திருக்கிறோம் சங்கரராஜனுடைய துணைவியார பார்த்திருக்கிறோம் இப்படி எப்படி திருவள்ளுவர் சொன்னாரோ பெருமவற்றுள் யாம் அறிவதல்ல அறிவறிந்த மக்கள் பேர் அல்ல பிற என்பதற்கு இலக்கணமாக இருக்கிற அருமையான பிள்ளைகள் தந்தையை நேசிக்கிற பிள்ளைகள் அதனை நம்ம பாராட்டுதலுக்குரிய பாண்டியராஜன் தன்னுடைய சிறுநீரத்தை அப்பா எப்பேற்பட்ட ஒரு நிலைப்பாடு இப்படியெல்லாம் அன்புக்குரியவர்களாய் பாசத்துக்குரியவர்களாய் நேசத்துக்குரிய ஒரு அன்பு குடும்பமாய் இருக்கிறது அன்பு குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பதற்கு உதாரணமாய் நம்முடைய குடும்பம் விளங்கிக் கொண்டிருக்கிறது துறைகளையும் தான் பெறாததை இந்த நேசிக்கிறதை நான் படிக்கல எல்லா பிள்ளைகளும் படிக்கணும் என்ற அந்த உணர்வுதான் இன்றைக்கு செல்லப்பன் வித்யா மந்தி ஏழை பிள்ளைகளும் அங்க படிக்க முடியும் அதற்கேற்ற வாய்ப்பை அவர்கள் அமைந்திருக்கிறார் அது மாதிரி நம்முடைய அமைச்சர் அவர்கள் நமது திருமணத்தின் மீது மிகுந்த அன்பு நட்பு பாசம் கொண்டவர் குறிப்பா நம்ம கல்வி பணியில் அவர் நிறைய உறுதுணை ஆன்மீக பணியிலும் உறுதுணை குறிப்பாக அவர் கல்வி பணியில் பிரான்மலையில் இப்ப நம்ம மகா சன்னிதானத்திற்கு நூற்றாண்டு வருது நூற்றாண்டு வருவதற்காக இந்த அருளாலயம் புதுப்பிக்கப்படுகிறது இங்கு மகா சன்னிதானத்தின் பிரம்மாண்டமான தத்ரூப சிலை வர இருக்கிறது மிக விரைவில் இங்கு குடமுழுக்கு காண இருக்கிறோம் இப்படி மகா சன்னிதானத்தின் நூற்றாண்டை கொண்டாடுகள் உள்ள தருணத்திலே மகா சன்னிதானத்தின் பெயரில் ஒரு வளாகத்தை அவர்கள் அமைச்சு பொறுப்பில் இருக்கிற போதே பிரான்மனை பள்ளியில் குன்றக்குடி அடிகளார் வளாகம் என்று அவர்கள் அளித்த நிதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதே போல குன்றக்குடி பள்ளியில் தமக்கு நாம திட்டத்திற்கு தடை வந்த போது அதையும் நீக்கி தந்தவர் நம்முடைய அமைச்சர் பெருந்தலை எப்போதும் அவர் கைராசிக்கார நல்லி குடும்பம் குறிப்பாக குறிப்பாக ஒரு முறை பிரான்மலையில் சைக்கிள் வழங்கும் விழாவில் போனாண்டு சொன்ன தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு அரசு பள்ளியில் படிக்கிற தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் காலை தூண்டு கிடைக்குது நம்ம பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளிகள் இதில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கிடைக்கல அரசு பள்ளிகள் வேற இல்லை அரசு உதவி பெறும் பள்ளிகள் வேற இல்லை இரண்டு பள்ளிகளிலும் ஏழை பிள்ளைகள் தான் பிடிக்கிறார்கள் அந்த வகையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கிற குழந்தைகளுக்கும் பயிறு இருக்கிறது அதனால் காலைச்சி சுண்டி திட்டம் தேவைப்படுகிறது சொன்னவுடன் அவரும் முதலமைச்சருக்கு தெரிவித்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கு குறிப்பாக குன்றக்குடி தொடக்க பள்ளி வல்ல கான்மலையில் உள்ள தொடக்க பள்ளிக்கெல்லாம் அந்த காலைச்சி சுண்டி திட்டம் நடைபெற்றது போதாது இப்போது அவர்கள் பார்த்தார்கள்

ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி மூணு போன்ற குழந்தைகளுக்கும் சதவீத தேவைப்படுகிறது என்பதுதான் எங்களது கோரிக்கை அதையும் நம்முடைய அமைச்சர் பெருந்தளை முதலமைச்சருடன் தெரிவித்து உதவி பெறும் பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளும் ஏழை குழந்தைகள் திறமைசாலிகள் முன்னேற துடிப்பவர்கள் அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை நம்முடைய பாராட்டுதலுக்குரிய அமைச்சர் அவர்கள் நிலவரிடம் தெரிவித்து தேர்தலுக்கு முன்பே அந்த அறிவிப்பு வரும் என்ற நம்பிக்கையோடு கோரிக்கையோடு பழம் அவர்கள் அவர்களது அருமை துணவியார் மங்கையற்கரசியார் அவர்கள் எல்லா வளத்தோடும் நலத்தோடும் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்றைக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை வைத்து அவர்கள் குடும்பத்தாரை எல்லா நடத்தோடு இருக்க எல்லாம் வந்த சண்முகநாத பெருமானை சிந்தித்து சண்முநாத பெருமான் சன்னதியில் வைத்த கோரிக்கையை சண்முகநாத பெருமான் அமைச்சருக்கு நினைவூட்டி விரைவாக நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு துறைப்படுகையோடு நன்றி வணக்கம்